ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக சூப்பராக ஒரு லைனிங் ப்ளவுஸ் தைக்கலாமா? அப்படியே பாருங்கள். கை ஃபஸ்ட்டு வந்து கை திருப்பிக்கோங்க. கை திருப்பும் போது வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். துணி பத்துமா பத்தாதா, ஜாயிண்ட் வைக்கணுமா அப்படின்ற விஷயம் வந்து உங்களுக்கு வந்து எப்போ தெரியும்னா கை கை ஜாயின் பண்ணும் போது தெரியும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கை வந்து திருப்பிக்கோங்க. எப்பயுமே நம்ம லைனிங் கிளாத் வச்சு கை திருப்பும் போது படிமான தையல் போடுங்க. படிமான தையல் போடும் போது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நான் வந்து ஒட்டில் தையல் அடிக்கல, ஒரு கால் இன்ச்சு விட்டு தையல் அடிக்கிறேன். ஏன் கால் இன்ச்சு விட்டு த தையல் அடிக்கிறேன்னா லேஸ் வைக்க போகிறேன். லேஸ் வைக்கும் போது நம்ம கால் ஒட்டில் தையல் வைக்கிறத விட ஒரு கால் இன்ச்சு விட்டு தையல் அடிக்கும் போது பார்க்குறதுக்கு நீட்னஸாக இருக்கும். நம்ம லேஸ் வைக்கிறப்ப பாருங்கள், கை முடிஞ்சு போச்சு. அதுக்கு அதே மாதிரி ரெண்டு கையும் திருப்பி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு கைக்குமே படிமான தையல் போடணும். மெயின் படிமான தையல். படிமான தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து லூஸ் கொடுக்காது. நார்மல் கிளாத்து, பட்டு சாரீ கிளாத்து, அப்புறமேட்டுக்கு அந்த ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள் பூனம் கிளாத்து. இப்போ நான் தைக்கிறேன் பாருங்கள், இந்த கிளாத்லாம் ரொம்ப மோசமானதுங்க. நம்ம எப்படி தைச்சாலுங்க லைட்டாக அங்கங்கே ரவ லூஸ் இந்த மாதிரி சுருக்கு இந்த மாதிரி இருக்கும். அப்படியே செம்ம டென்ஷன் ஆகுங்க நம்ம அது மாதிரி தைக்கிறப்ப தான். அதுக்கு தான் படிமான தையல் போட்டு நம்ம வந்து திருப்பிட்டோன்னா நம்மளுக்கு வந்து லூஸ் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி தைச்சிட்டு தேய்ச்சி விட்ருங்க. நம்ம எப்பயுமே அயன் பாக்ஸ் யூஸ் பண்ண முடியாது. அயன் பாக்ஸ் யூஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம ஒன்றும் பெரிய ஆளும் கிடையாதுங்க. ஏன் சேஞ்சி அங்கங்கே அயன் பண்ணி கொடுக்குறவங்களுங்கிறாங்க. நான் அயன் பண்ணிலாம் தரமாட்டேன். கொக்கி பீஸ் ஐ பீஸ் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து பட்டி பட்டி துணியை கட் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல வந்து கை திருப்பி எடுத்து வச்சிங்கன்னு, ரெண்டாவது வந்து பட்டி துணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கொக்கி பீஸ் ஐ பீஸ் வெட்டி வச்சுக்கோங்க. இது மாதிரி ரெடி பண்ணி வைக்கிறப்ப உங்களுக்கு வந்து அப்படியே அடுத்தது உடனே ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பட்டிக்கு எவ்வளோ துணியோ அவ்வளோ கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் எப்பயுமே பட்டி எக்ஸ்ட்ரா தான் கட் பண்ணுவேன், உங்களுக்கே தெரியும். வேணுன்ற அளவுக்கு கீழே வந்து மடிச்சுக்குவேன். நான் ஈடுந்தாத்தையும் வராத மாதிரி பார்த்துக்குவேன். இப்போ வந்து அது ரெ அது மூணு நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு பார்த்தா அடுத்தது வந்து முன்னாடி பக்கம் முன்னாடி பக்கம் கழுத்து திருப்புங்க. முன்கழுத்து முன்கழுத்து திருப்பிட்டு கழுத்து பீஸை வெட்டிட்டு குட்டி குட்டியாக ஒரு அர்க்கட்டிங் போட்டுக்கோங்க. எதுக்கு அந்த அர்க்கட்டிங்னா, அந்த க அர்க்கட்டிங் போடுறப்ப நம்ம திருப்புறப்ப நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து படிமான தையல் போட போகிறோம். படிமான தையல் எல்லா பீஸுக்குமே படிமான தையல் போட்டு நீங்கள் திருப்பி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஃபினிஷிங் அவ்வளோ பக்காவாக இருக்கும். நீங்கள் இந்த கிளாத் வந்து நைஸாக தடவி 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 தான் நம்ம தைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இது அவ்வளோ ஒரு சாஃப்ட்டுங்க. உங்கள் நகம் பட்டால் கூட இந்த கிளாத் இழுக்குங்க. நான் கழுத்துக்கே கூட கால் இன்ச்சு கேப் விட்டு ஒரு மிதி அளவு விட்டு தான் தையல் போடுறேன். எதுக்கு இந்த தையல் போடுறேன்னா இந்த கிளாத் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஒட்டில் போட்டோன்னா சுருக்கு வரும். அதனால் ஒரு மிதி அளவு விட்டுட்டு நீங்கள் தையல் போடுறப்ப பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். நம்ம லேஸ் வைக்க போகிறோம், சரிங்களா? மெயினு ஏன்னா ஒட்டில் வந்து ஒரு குறிப்பிட்ட ப்ளவுஸுக்கு மட்டும் ஒட்டில் தையல் போடுங்க.
இது மாதிரி கிளாத்து ஒரு குறிப்பிட்ட ப்ளவுஸுக்கு வந்து ஒட்டில் தையல் போடாதீங்க. ஏன்னா ஒட்டில் போட்டால் லைட்டாக சுருக்கம் இழுத்து இழுத்து வருது. சுருக்கம் வராமல் இருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நான் சுற்றி தையல் போட்டுட்டு வேஸ்ட்டு கிளாத்தெல்லாம் கட் பண்ணுறேன். வேஸ்ட்டு கிளாத் கட் பண்ணி எடுத்துட்டா நம்மளுக்கு வந்து ஃபினிஷிங் கொஞ்சம் பக்காவாக ஆகிடும். ஒரு நூறு பர்சன்ட்டில் ஐம்பது பர்சன்ட் பக்காவாக ஆகிடும். அடுத்தது வந்து கழுத்து வந்து அளவு வச்சு கொக்கி பீஸ் ஐ பீஸ் வைக்கணும் இல்லையா, கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு மூணு டாட் பிடிங்க. மூணு டாட்டுமே ஒரு ஒன் ஒன்றரை இன்ச்சுக்கு அது மாதிரி தான் நான் பிடிப்பேன். ஏன்னா இங்கே வந்து முன்னாடி வந்து ரொம்பவும் எப்படின்னா நார்மலாக இருக்கிற மாதிரி தான் கேட்பாங்க. நான் வந்து நார்மலாக இருக்கிற மாதிரி தான் நான் டாட் பிடிச்சிருக்கேன். டாட் பிடிச்சிட்ட உடனே நான் என்ன பண்ண போகிறேன்னா பட்டி ஜாயின் பண்ண போகிறேன். பட்டி எப்படி ஜாயின் பண்ண போகிறேன்னா பட்டி வந்து பிசுறு தெரியாமல் ஜாயின் பண்ண போகிறேன். பட்டி ஜாயின் பண்ணுறதுல ரெண்டு விதம் இருக்குது. பிசுறு தெரிஞ்சு ஒரு விதம், பிசுறு தெரியாத ஒரு விதம். இப்போ நம்ம எந்த விதத்தில் ஜாயின் பண்ண போகிறோன்னா பிசுறு தெரியாத விதத்தில் ஜாயின் பண்ண போகிறோம். ஏன்னா ஓவர்லாக் மிஷினில் வந்து ஊசி உடஞ்சிடுச்சு, அதனால் ஓவர்லாக் போட முடியல. அது உள்ளே ஒரு நூல் ஒன்று எப்படியோ கட் ஆயிடுச்சு. நானும் ரொம்ப ட்ரை பண்ணி பார்க்குறேன், அந்த நூல் என்னால் போட முடியல. சரி வெளியில் வ தம்பிலாம் வர வச்சு தான் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிசிறு தெரியாமல் ப பட்டி ஜாயின் பண்ண போகிறேன். பிசிறு தெரிகிற மாதிரி பட்டி ஜாயின் பண்ணால் ஓவர்லாக் போடணும். பிசிறு தெரியாமல் பட்டி ஜாயின் பண்ணோன்னா ஓவர்லாக் தேவையில்லை, அவங்களுக்கும் குத்தாது, கொஞ்சம் பார்க்குறதுக்கு நீட்னஸாக இருக்கும். பட்டி ஜாயின் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா வேஸ்ட்டு கிளாத்தை கட் பண்ண போகிறேன். நான் சைடில் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது பாருங்கள், அந்த ச சைடில் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். எப்பயுமே நான் சைடும் எக்ஸ்ட்ரா தான் விடுவேன், கையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். நான் தைக்கிற எல்லா ப்ளவுஸுமே துணி எக்ஸ்ட்ரா இருக்கும். நான் எல்லாமே ஜாயின் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக தான் நான் கட் பண்ணுவேன். முன்னாடி பக்கம் முடிஞ்சிச்சு, பட்டி வரைக்கும் ஜாயின் பண்ணி வச்சாச்சு. அடுத்தது பேக் சைடு. பேக் சைடு வந்து எப்பயுமே நம்ம நார்மலாக திருப்புற மாதிரி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு என்ன பண்ணலான்னா வேஸ்ட்டு பீஸை கட் பண்ணிவிட்டு அர்க்கட்டிங் போட போகிறோம். அர்க்கட்டிங் போட்டோன்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் படிமான தையல் போட்டு திருப்புறத்துக்கு. அதுக்கு தான் வந்து அந்த அர்க்கட்டிங் போடுறது. எனக்கு ப்ளவுஸ் தைக்க தெரியும்க்கா, ஆனால் மற்றவங்களுக்கு தைச்சி கொடுக்க முடியல, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. எதுக்கு பயப்படுற, தைச்சி கொடுத்தா தான் தெரியும் என்ன தப்பு வருதுன்னு. தைச்சி கொடுத்துட்டு பார்த்து இந்த தப்பு அந்த தப்பு வருதுன்னு சொன்னால் நம்ம திருத்திக்கலாம், சரிங்களா? தைச்சி கொடுக்காதவே ஆஹா எனக்கு தைக்க தெரியாது தைக்க தெரியாதுன்னு சொல்லாதீங்க. தயவு செஞ்சு அதுதான் நம்ம பண்ணுற ஒரே தப்பு. முடிஞ்ச அளவுக்கு யார் யாருக்கு தைச்சி கொடுக்க முடியுமோ தைச்சி கொடுங்க. அதுக்கப்புறம் அவங்க தப்பு சொல்லுவாங்க பாருங்க, அப்போ நம்ம திருத்திக்கலாம், சரிங்களா? ஒரு தப்பு செஞ்சால் தான் தெரியும் அது என்ன தப்புன்றது, அதுக்கப்புறம் திருத்திக்கலாம். அதே மாதிரி நம்ம பின் பேக் சைடும் வந்து ஒரு மிதி அளவு விட்டுட்டு தான் தையல் போடுறேன். உங்களுக்கே தெரியும், ரொம்ப ஒட்டில் போட்டால் இந்த கிளாத்து சுருக்கு விழும். அந்த மிதி அளவு விட்டுட்டு நான் தையல் போட்டு என்ன பண்ணுறேன்னா சுற்றி தையல் போட்டுக்கிறேன். சுற்றி தையல் போட்டு எடுத்துக்கினா வேஸ்ட்டு கிளாத் ஃபுல்லாக நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு பார்த்து ப்ளவுஸ் கொஞ்சம் பார்க்க நீட்னஸாக இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்படி தாங்க கட் பண்ணேன். கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
சரிங்களா? என் நிறைய வீடியோ வருதுக்கா. நாக்கா நீங்கள் என்ன ஆயிரம் வீடியோ கூட வரட்டும், ஆனாலும் நீங்கள் ப்ளவுஸ் தைக்க மாட்டேங்கிறீங்களே. ஒரு வீடியோவை பார்த்து அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ண. அதே மாதிரி இது இப்போ மடிக்கிறேன் பாருங்கள். பேச்சு பேச்சாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஒரு கால் இன்ச்சு மடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் இன்ச்சு மடிங்க. மடித்தா மட்டும்தான் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம அர்க்கட்டிங் போட்டு வச்சுருக்கோம் தெரியுங்களா? இடுப்பாண்டை மடிப்புக்குனே அந்த ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம மடிப்புக்குனே அர்க்கட்டிங் போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். அதுதான் அந்த கால் இன்ச்சு ஒரு மடிப்பும் ஒரு ஒரு இன்ச்சு ஒரு மடிப்பும். கால் இன்ச்சுன்றதை நம்ம மடிக்கும் போது அரை இன்ச்சாக கூட வந்துடும். அப்படியே ஒரு ரெண்டு ரெண்டரை இன்ச்சுக்கு ஒரு குட்டி டாட்டு, ரெண்டு பக்கமும் டாட் பிடிச்சாச்சா? சூப்பர். இப்போ வந்து லேஸ் வைக்கலாம். நான் வந்து சில்வர் கலர் லேஸ் எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த சாரீ ஃபுல்லாக சில்வராக இருந்துச்சு. இது மயில் கலர் மாதிரி இருந்துச்சு. ஆனால் என்கிட்ட மயில் கலர் லேஸு கிடையாது. அதெல்லாம் நான் என்ன பண்ணேன், சில்வர் கலரே யூஸ் பண்ணிட்டேன். ஏன்னா அர்ஜென்ட்டு நம்ம ப்ளவுஸ் தரணும், லேஸும் கிடையாது. இருக்கிற சில்வர் கலரும் நல்லா தான் இருந்துச்சுங்க. தச்சு முடிச்சுட்டு பார்த்து பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. நான் வச்ச லேஸ் நல்லா இருக்குது. இந்த லேஸ் வந்து நான் ரோலாக வாங்கினேன். ஒரு மீட்ரு வந்து பத்து ரூபா பன்னெண்டு ரூபா அது மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். நீங்களும் அது மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க ரோலாக. அதே மாதிரி முன்கழுத்துக்கு லேஸ் வைக்கிறேங்க. முன்கழுத்துக்கு வந்து ஒரு சைடு மட்டும் நான் லேஸ் வைப்பேன். ஏன்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு நம்மளுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்கோசரம் ஒரு சைடு மட்டும் லேஸ் வைப்பேங்க. இப்போ லேஸ் வச்சாச்சு. ஜாயின் பண்ணுங்கள். ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணும்போது ஒரு கால் இன்ச்சு ஜாயின் பண்ணணும். ஏன்னா நாம் வந்து ஏற்கனவே நம்ம தையல் அடிச்சிருப்போம் பாரு, மார்க் பண்ணி கட் பண்ணியிருப்போம் பாருங்கள். அதே மாதிரி ஒரு கால் இன்ச்சு மார்க் ப மார்க் பண்ண அளவுக்கு ஷோல்ட்ரு பிடிச்சிக்கோங்க. கழுத்து இவங்களுக்கு லூஸெல்லாம் இருக்காது, கரெக்டாக தான் இருக்கும். நான் ஷோல்டரில் மட்டும் டபுள் தையல் போட்டு அதுக்கு பேர் என்னது, ஆ ரஃப் அடிப்பேன். சாரிங்க மறந்துடுச்சு. போகிற போக்கில் ம உங்ககிட்ட பேசினே இருக்கும்போது மறந்துடுச்சு. நான் ஷோல்டரில் மட்டும் ரஃப் அடிச்சுக்குவேன். ரஃப் அடிக்கும் போது எப்படின்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, பிரியாது ஷோல்ட்ரு வந்து. எந்த ஒரு துணியிலுமே முடிகிற இடத்துல லைட்டாக ரஃப் அடிச்சுக்கோங்க. ரஃப் அடிக்கும் போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து கொக்கி பீஸ் ஐ பீஸ் வைக்கலாம். கொக்கி பீஸ் ஐ பீஸ் வைக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து லைட்டாக லூஸாக இருந்துச்சு, ஒரு பக்கம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அந்த பக்கம் என்ன பண்ணுவோன்னா அந்த மூணு டாட் பிடிக்கிறோம் பாருங்கள், அதில் முன்னாடி இருக்கிற டாட்டில் லைட்டாக பிடிச்சிக்கணும். நான் பிடிச்ச உடனே அந்த ஈடிந்தாத்திமா இருக்கிறது சரியாக போயிடும். ஆனால் முன்னாடி அசிங்கமாக இருக்குமா, கூராக இருக்குமா, தூக்கி நிற்குமா அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா நான் லைட்டாக தானே ஏற்கனவே பிடிச்சேன், இப்பயும் நம்ம லைட்டாக தானே பிடிக்கிறோம் அப்படின்னும் போது சரியாக போயிடும். கொக்கி பீஸ் வைக்கலாம் பாருங்கள். நான் உங்ககிட்ட பேசினே இருந்தாலும் நீங்கள் பேசுறத கேட்டாலும் நான் தைக்கிறேன் பாருங்கள், நீங்கள் அதை தாங்க பார்க்கணுமே. வீடியோவையும் என் மூஞ்சியும் என் வாயெல்லாம் பார்க்கக்கூடாது. நம்ம எதை சொல்லிக் கொடுக்குறோமோ நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நான் வந்து கொக்கி பீஸுக்கு மடிக்கல, ஐ பீஸுக்கு மடிச்சிருப்பேன் பாருங்கள். நுனியில் கொக்கி பீஸுக்கு ரெண்டாக மடிச்சுட்டேன், ஐ பீஸுக்கு வந்து நுனியில் மட்டும் மடிச்சிருப்பேன். மடிச்சுட்டு என்ன பண்ண போகிறோன்னா கொக்கி பீஸுக்கு வந்து ஐ கட்ட ஐ தைக்க போகிறோம். அந்த ஐ தைக்கிறது வந்து நான் எப்படி தைக்கிறேன்றது பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் ஈஸி. ஒருத்தர் ஒருத்தருக்கு மாறிடும். இன்னாண்டியா அண்ணாண்டியா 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 அப்படின்னு நீங்கள் தைக்க தைக்க பழகிடும். ஆனால் அந்த ஐ பீஸ் அடிக்கிறப்ப மட்டும் கொஞ்சம் பொறுமையாக தான் அடிக்க முடியும்.
இல்லைன்னா அது ப்ளவுஸோடைய கிளாத்து கூட இருந்துருது. நான் நிறைய அப்படி தாங்க பண்ணுவேனே. அந்த ஐ அர்ஜென்ட்டில் அடிக்கும் போது என்ன பண்ணுவோம், ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ராவே வந்துடும். அடப்போடா இதுனா நம்ம நேரமாக என்னடா அப்படின்ற அளவுக்கு இருக்கும். ஐ பீஸ் தைச்சாச்சு, ஐ பீஸ் தைச்சாச்சு. அடுத்தது வந்து கை ஜாயின் பண்ண போகிறோம். சூப்பராக இருக்குங்க. எனக்கு கை ஜாயின் பண்ணுறது ரொம்ப பிடிக்குங்க. கை வந்து நான் எப்படி ஜாயின் பண்ணுறேன்றது பாருங்கள். முன்னாடி வந்து லேஸ் வைக்கிறேன், நம்ம கழுத்துக்கு வச்ச மாதிரி கை லேஸ் வைக்கிறோம். கைக்கும் கைக்கு லேஸ் வச்சாச்சு பாருங்கள். கைக்கு லேஸ் வச்சுட்டு பார்த்து இன்னும் கொஞ்சம் கிராண்டாக தெரியுது பாருங்கள் ப்ளவுஸு. அவங்க வந்து சிம்பிளாக தான் கேட்டாங்க. ஆனால் நான் அந்த லேஸ் வச்சோடனே அது வந்து கிராண்டாக தெரிஞ்சிச்சுங்க. அழகாகவும் இருந்துச்சு பார்க்கறதுக்கு. சின்ன பிள்ளை தான், கொஞ்சம் வயசானவங்களாக இருந்தால் வேணான்னு சொல்லுவாங்க. நான் அவங்களுக்கு வந்து ப்ளைனாகவே தைச்சிடுவேன். நிறைய உண்மையை சொல்ல போனால் எனக்கு நிறைய மாடல் ப்ளவுஸ்லாம் வரதில்லைங்க. நான் அந்த சிம்பிளாக ஒரு லேஸ் வைப்பேன், ஒரு நாட்டு வைப்பேன், அதோடு முடிச்சிட்டாங்க. என்கிட்ட யாருமே மாடல் ப்ளவுஸ் கேட்க மாட்டேங்கிறாங்க. கேட்டானாச்சும் கொஞ்சம் அதிகமாக செய்யலாம், வச்சு செய்யலான்ற மாதிரி இருக்குங்க மாடல் ப்ளவுஸ் கேட்டால். என்கிட்ட கேட்க மாட்டேங்கிறாங்க. வெறும் சாதா ப்ளவுஸு, லைனிங் ப்ளவுஸு இப்படி தான் கேட்குறாங்க. சரி, கேட்ட வரைக்கும் சந்தோஷம், அதையே கூட தைச்சிக்கலாம் அப்படின்ட்டு தாங்க நான் தைச்சின்னு இருக்கேன். நான் போடுற இந்த வீடியோ உங்களுக்கு எதனா யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தயவு செஞ்சு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் போடுங்க. எதுவுமே செய்ய மாட்டேங்கிறீங்க. செஞ்சால் தானே நான் என்ன தப்பு பண்ணுறேன், நான் என்ன பண்ணுறேன்றது உங்களுக்கு தெரியும். கை வந்து எப்பயுமே நான் பாதி பாதியாக தான் ஜாயின் பண்ணுவேன், அது உங்களுக்கே தெரியும். ரெண்டு பக்கமும் இது பண்ணி ஷோல்டர் அண்டை வச்சு அதுக்கப்புறம் தான் ஜாயின் பண்ணுவேன். அப்படி ஜாயின் பண்ணால் தான் எனக்கு வந்து ஈடு இந்த அதிகமாக இல்லாத இருக்கும். எந்த பக்கம் அதிகமாக இருக்குது, எந்த பக்கம் கம்மியாக இருக்குதுன்றது தெரியும். டபுள் தையல் அடிச்சுக்கோங்க. டபுள் தையல் அடிச்சுன்னு பார்த்தா அந்த வேஸ்ட் இருக்கிற பிசர்லாம் கட் பண்ணுங்கள். ஓவர்லாக் போட்டால் தெரியாது. இப்போ வந்து முடிஞ்சிச்சு ரெண்டு பக்கமும். அப்படியே கை ஜாயின் பண்ண வேண்டியது தான். அவங்களுடைய அளவு ப்ளவுஸில் கை எவ்வளோ அளவு இருக்குதோ அந்த அளவு எடுத்து கை ஜாயின் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சுங்க. பதினஞ்சு நிமிஷம் பதினாலு நிமிஷத்தில் ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி நம்மளால் முடியுது அப்படின்னா நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் தாராளமாக ஸ்டிச் பண்ணலாம். டவுட்டாக இருந்துச்சுன்னா கேட்டு கேட்டு கூட தைக்கலாம். அளவெடுத்து நான் தையல் ஓட்டினுக்கிறேங்க. சைடு தையல் எவ்வளோ துணி இருக்குது பாருங்கள் அண்ணாண்ட. அவ்வளோ துணி இருந்தால் தான் ஒரு குழந்தை பிறக்கிறவங்களோ இல்லை ஒரு புதுசாக கல்யாணம் ஆனவங்களோ ஒரு எங்களுக்கு வந்து துணி அதிகமாக வேணும், நாங்கள் எப்போ வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரி, எப்போ வேணாலும் போட்டுக்கிற மாதிரி, அது மாதிரி பிரிச்சுக்கிற மாதிரி வேணும்னு சொல்கிறதால நம்ம என்ன பண்ணோன்னா ப்ளவுஸ் வந்து பெரும்பாலும் யூஸ் பண்ண மாட்டாங்க. நைட்டி, நைட் ட்ரெஸ்ஸு, சுடிதாரு இதை மட்டும்தாங்க யூஸ் பண்ணுறாங்களே. நாம் வந்து இப்போ என்ன பண்ணுறோன்னா எக்ஸ்ட்ரா வந்து துணி விட்றோம். எக்ஸ்ட்ரா துணி விட்டோன்னும் போது நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு ஈஸியாக இருக்குதோ இல்லையோங்க, அவங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க.
எப்பயுமே வந்து ஆளுங்க அதிகமாக கேட்குறது வந்து அக்கா எனக்கு சைடில் வந்து ஒரு நாலஞ்சு தையல் போடுங்க, எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா துணி விடுங்க அப்படி தாங்க கேட்பாங்க. பெரும்பாலுமே நாமளும் அது மாதிரி தாங்க தச்சு கொடுக்கணுமே. ஏன்னா ஒரு தையல் ரெண்டு தையல் அவங்க உடம்பு எப்படி வேணாலும் இருக்கலாம், இல்லை நாம் தைக்கிறது லூஸாக இருக்கலாம், டைட்டாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அப்படின்னும் போது எப்பயுமே எக்ஸ்ட்ரா துணி விடுங்க. துணி விடும் போது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஈஸியாக இருக்குன்றதை விட அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதாங்க. நான் என்ன பண்ணேன்னா இது மாதிரி திருப்பிட்டு அளவு எடுத்து பார்த்தேன். அளவு எடுத்து பார்க்கும்போது ஒரு ஒரு தையல் டைட்டாக இருந்துச்சுங்க ரெண்டு பக்கமுமே. ரெண்டு பக்கமே டைட்டாக இருக்கும்போது நான் என்ன பண்ணேன், ஒரு ஒரு தையல் பிரிச்சுட்டேன் ரெண்டு பக்கமும். ஏன்னா நாம் இங்கே வச்சு பார்க்கும்போதே டைட்டாக இருக்குது, அவங்க போடும் போது டைட்டாக இருக்கும் அப்படின்ட்டு. தண்ணி கூட கிட்டியே வந்துச்சுங்க. சரியான தண்ணி தாக்கம். நான் வாட்ரு பாட்டில் யூஸ் பண்ணால் பிளாஸ்டிக் நாற்று அடிக்குதுன்னுட்டு எனக்கு பிடிக்க மாட்டேது. அதனால சொம்புலேயே பக்கத்துலேயே வச்சுக்குவேன். தூக்கமும் மிஷினில் உட்காந்து அடிக்கடி தூக்கம் வர மாதிரியே இருக்குது. அதனால லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கிட்டு, எப்படின்னா ஒன்று ஆளுங்க யாருனா இருந்தாங்கன்னா பேசிக்கிட்டு அப்படியே தைச்சிடுவேன். நாட்டும் திருப்பிட்டேன். நாட்டுக்கு லேஸ் வைக்கலை. எப்பயுமே நாட்டுக்கு லேஸ் வைப்பேன். இந்த நாட்டுக்கு லேஸ் வைக்கல, அப்படியே அட்டாச் பண்ணிட்டேன். எப்பயுமே ப்ளவுஸ் தைச்சி முடிச்சதுக்கப்புறம் ஒரு இடு நீங்களே செக் பண்ணுங்கள். டைட்டாக உங்களுக்கு தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு தையல் பிரிச்சுடுங்க. நீங்களே பிரிச்சுடுங்க. அவங்கக்கிட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடி பிரிச்சுட்டு நீங்கள் ஒரு தையல் ஓட்டிடுங்க. ஓட்டிட்டால் ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு. அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு அதை பிரித்து டைட்டாகுது அது கூட பொறுமையாக வாங்க சொல்லுவாங்க. நம்ம ஆளுங்க, நீ தைச்ச ப்ளவுஸ் சரியில்லை, எனக்கு டைட்டாக இருக்குது, எனக்கு லூஸாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அக்கா ப்ளவுஸ் டைட்டாக இருந்துச்சு ஒரு தையல் பிரிச்சுக்கினேன் அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. சரிங்களா? ப்ளவுஸ் முடிஞ்சிடுச்சு, என் வீடியோவும் முடிஞ்சிடுச்சு. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.